வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, இளையரசந்தல் மெயின் ரோட்டில் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து முந்நூறு மீட்டர் தூரத்தில் இருக்கிற இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இந்த இடம் வந்து புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து முந்நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. அதே மாதிரி பைபாஸ் ரோடு என்ஹெச் நம்ம கோவில்பட்டி டு மதுரை அந்த ரோடு இருக்கு இல்லையா, அந்த எல்ஐஎஸ்எல் பைபாஸ், அதிலிருந்தும் உங்களுக்கு முந்நூறு மீட்டர் தூரத்தில் வரும். டோட்டலாக ஒரு எண்பது சென்ட் இருக்குது. கமர்ஷியல் பர்பஸுக்கு வந்து அருமையான இடம். குடோன் பர்பஸ் இல்லை மற்ற தொழில் செய்கிறதுக்கு வந்து அருமையான இடத்துல இருக்குது. அருமையான லொக்கேஷனில் ரோடு இடமும் சமதளமாக இருக்குது. பார்ட்டி ரேட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா அவங்க நேராக வர சொல்கிறாங்க. டோட்டலாக எண்பது சென்ட் இருக்குது. Thank you friends.